sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 12/6/2024 புதன்கிழமை, வைகாசி மாதம் 30ஆம் நாள், சஷ்டி திதி இன்று இரவு 7:17 வரை. மகம் நட்சத்திரம் இன்று நள்ளிரவு 2:12 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பரணி, பூரம், பூராடம் ஆகிய சுக்கிரனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருள் விற்பதற்கோ வாங்குவதற்கோ இன்றைக்கு உகந்த நாளாக இருக்கும். மேலும் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்து அதன் மூலமான பண வரவுகள், வெற்றிகள் வரக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட நல்ல வாய்ப்புகள் உருவாகக்கூடிய சுபமான நாளாக இந்த நாள் அமையுங்க. ஐந்தாம் இடத்துல இன்றைக்கு சந்திரன் வலுவான அமைப்பில் வளர்பிறை அமைப்புகளில் இருக்கிறார். பொதுவாகவே ஐந்தாம் இடத்தில் சந்திரன் இருக்கும்போது இதுவரைக்கும் நமக்கு வயதிற்கேற்றாற் போல என்ன என்ன கிடைக்கலையோ அவைகள் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறது ஒரு விதி. கடந்த காலத்தில் இளைஞர்களுக்கு வேலை தொழில் அமைப்புகள் இருந்து வந்த சங்கடங்கள் விலகக்கூடிய தன்மை, பிள்ளைகளை பார்த்து பெற்றோர்கள் கொஞ்சம் மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த நிலைமை, இந்த பெண் குழந்தையோட வாழ்க்கை நல்லா இல்லை, இந்த பையனுக்கு வேலை சரியாக கிடைக்கல, அல்லது பிள்ளைங்களையே நம்மளை வந்து மதிக்க மாட்டேன்றாங்க, அவரவர்கள் தடியெடுத்தால் தண்டல்காரன் என்பதைப் போல அவரவருடைய இஷ்டத்திற்கு அவரவர்கள் நடக்கிறார்கள் என்பது போன்ற வேதனைகளை சுமந்து கொண்டிருந்த மேஷராசிக்கார பெரியவர்கள், பெற்றோர்கள் எல்லோருக்குமே ஒரு நல்லவைகள், குழந்தைகளினால் நல்ல தன்மைகள், தகவல்கள், வரவுகள் வரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இஷ்டம் மாதிரியான தொழில்கள் அமையக்கூடிய தன்மையும் இப்போது உண்டு. குறிப்பாக நெருப்பு சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற, லேத் பற்ற வச்சிருக்கிறேன், கல்யாண சமையல் பண்ணுறேன், அல்லது ஒரு ரெசார்ட்டு, ஒரு ரெஸ்டாரண்ட் போன்றவைகள் வைத்திருக்கிறேன் என்பது போன்ற ஒரு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற இளைய பருவத்தினர், நெருப்பு சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்களுக்கு அதிலிருந்து மீண்டு வருவதற்கான உழைப்பின் மூலமாக அனைத்து லாபங்களும் உயரிய தன்மைகளும் கிடைப்பதற்கான அத்தனை வாய்ப்புகளும் உருவாகக்கூடிய நல்ல நாள் மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு பயணங்களின் மூலமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். இன்றைக்கு ஏதேனும் ஒரு நிலையில குடும்பத்தோடு சேர்ந்து குழந்தைகளுக்காகவோ சுற்றுலா போன்ற ஒரு நல்ல மகிழ்ச்சிகரமான யாத்திரை பயணங்கள் போன்றவைகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பெரியவர்களுக்கு யாத்திரைன்னு சொல்லலாம், சிறியவர்களுக்கு பயணங்கள்னு சொல்லலாம். குழந்தைகளுக்காக குதூகலம் இருக்கக்கூடிய, குடும்பத்தோடு மகிழ்வாக இருக்கக்கூடிய சில பல விஷயங்களை இன்றைக்கு ரிஷபராசிக்கார ஆண் பெண் அனைவருமே ஒரு மனமுவந்து செய்யக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மாணவர்களுக்கு கல்வி மேன்மை இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. என்ன படிக்கலாம்ன்ற குழப்பங்கள் இப்போது தீரும்.
மேற்படிப்புக்கு பெற்றவர்கள் ஒத்துக்கொள்வார்கள். இவ்வளவு செலவு பண்ணணுமா, இப்படிப்பட்ட செலவு தேவையா, உன்னால் படிக்க முடியுமா என்பது மாதிரியான அமைப்புகள் எல்லாம் விலகி மாணவர்கள் மீது, குழந்தைகளின் மீது பெரியவர்கள் நம்பிக்கை வைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். உனக்கு என்ன இஷ்டமோ அதை படிராஜா, அப்பா அம்மா நாங்கள் இருக்கிறோம் உனக்கு, நாங்கள் உன்னுடைய ஆசையை நிறைவேற்றி வைக்கிறோம் என்பது போன்ற மாணவர்களை பெரியவர்கள் உற்சாகப்படுத்தக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. நான்காம் இடத்தின் சுபத்தன்மைகள் அத்தனையும் இன்றைக்கு வலிமையான அமைப்பில் இருப்பதால் ரிஷபராசிக்காரர்களுக்கு தாயாரின் மூலமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். பொதுவாகவே நீங்கள் நினைச்சது நடக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு வேலை தொழில் அமைப்புகளில் நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. இதுவரைக்குமே மேலதிகாரி கிட்ட நல்ல பேர் எடுக்க முடியாமல் இருந்தவங்க, அவரோட கொஞ்சம் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவங்க, ஒரு மேனேஜர் இருக்கிறாரு, ஆனால் அவருக்கு கீழே நான் வேலை செஞ்சாலும் அவரை விட நான் தான் வேலை தெரிஞ்சவனாக இருக்கிறேன், என்னை வச்சு தான் இந்த அலுவலகம் நல்ல விதத்தில் நடக்குது, என்னை வச்சு தான் அவர் நல்ல பேர் எடுத்துக்கிறார், ஆனால் நான் எங்கே பெரிய ஆள் ஆகிடுவனோ அவருக்கு போட்டியாக வந்துடுவனோன்றதுக்காக என்னை எப்போவுமே மட்டம் தட்டிக்கிட்டே இருக்கிறார். இந்த மாதிரியான அனுபவங்களை கடந்த சில மாதங்களாக சந்தித்து கொண்டிருக்கின்ற மிதுனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே தடைகள் விலகக்கூடிய, நீங்கள் நேரடியாக மேலிடத்தில் பேரெடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமையும். இது நாள் வரைக்கும் இருந்து வந்த தன்னம்பிக்கை இழப்பு, ஒரு புத்துணர்ச்சி பெரிய அளவில் வரக்கூடிய தைரியம் பிறக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். மிகுந்த புத்திசாலிகளான அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்ல முடியும். ஒரு பெரியவர், அதிகாரத்தில் பெரியவர், அந்தஸ்தில் பெரியவர், பணத்தில் பெரியவர், நம்மை விட உயர்ந்த ஒருவருடைய நட்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். அது இன்றைக்காக இருக்கலாம், நாளைக்காக இருக்கலாம். ஒரு நட்பு கிடைத்து அதன் மூலமான வாழ்க்கை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய, நம்முடைய உண்மைத்தன்மையை, நம்முடைய உழைப்பை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒருவரோடு அறிமுகம் கிடைத்து அவருக்கும் அதனால் நன்மை கிடைத்து நமக்கும் அதனால் ஒரு நிலையில் சில பல தொடர்புகள் கிடைத்து அதன் மூலமான பொருளாதார முன்னேற்றங்கள் மிதுனராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாள் இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இன்றைக்கு தனவீடுன்னு சொல்லப்படக்கூடிய இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். குடும்பம் அமையக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு உண்டு. பிரிந்து விடலாமா என்கின்ற எண்ணத்தில் கருத்து வேற்றுமையில் சண்டை சச்சரவு போட்டுக்கிட்டு இருக்கிற புருஷன் பொண்டாட்டி எல்லாருக்குமே இன்றைக்கு ஒரு மாதிரியான விழிப்புணர்வு, ஒரு மாதிரியான சகிப்புத்தன்மை உருவாகக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. நம்மை விட நம்முடைய குழந்தைகள் முக்கியம் என்பதை இன்றைக்கு கடகராசிக்கார ஆண் பெண் ரெண்டு பேருமே உணர்வீங்க. நம்மளுடைய வாழ்க்கை என்பது எப்படியாக இருக்கட்டும், ஆனால் நம்ம பெற்ற குழந்தைகள் மீது நமக்கு ரொம்ப அக்கறை இருக்கணும். அவர்கள் நமக்காகவே இருக்கக்கூடியவர்கள், அவர்களை நன்றாக வைத்துக் கொள்வதற்காகத்தான் நம்ம புருஷன் பொண்டாட்டியாக இருக்கிறோம் என்கின்ற மாதிரியான புதிய விழிப்புணர்வுகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக, பிரிந்து போக வேண்டாம், அதன் மூலமாக குழந்தைகள் பாதிக்கப்படுவார்கள் என்கின்ற அமைப்பில் கணவனோ மனைவியோ ஒருவர் விட்டு கொடுத்து போகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. ஆகவே சிலருக்கு குடும்பம் அமையும், சிலருக்கு குடும்பம் பிரியாமல் இருக்கும், சில விதமான புதிய அடையாளங்கள் தெரியக்கூடிய, யார் வாழ்க்கை துணை என்பதில் சில அடையாளங்கள், ஏற்கனவே கடந்த ஒரு வருடமாக காதல் தோல்வியை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இளைய பருவத்தினருடைய மனதிற்கு இதமான மருந்து போட்டார் போல புதிய உறவுகள் இப்போது அடையாளம் காட்டப்படக்கூடிய தன்மை. வாழ்க்கையில ஆணோ பெண்ணோ ஒருவர் மட்டும் கண்டிப்பாக இல்லை, இன்னொரு வாய்ப்பு நமக்கு இருக்கிறது என்பதை மனம் உணரக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது கடகத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே ஒளிச்சந்திரன் வளர்பிறை சந்திரன் அமர்ந்திருக்கக்கூடிய மனசு உற்சாகமாக இருக்கக்கூடிய வெற்றி செய்திகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. எல்லா நிலைமைகள்லையும் பார்த்தீங்கன்னா அவரவருடைய வயது தகுதி இருப்பிடத்திற்கேற்றாற் போல அவரவருடைய கௌரவம் அந்தஸ்துக்கேற்றாற் போல சிம்மராசிக்காரர்கள் சாதிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கும். உங்களுடைய சகோதரர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், அனைவருமே உங்களுடைய மன உணர்வுகள் எப்படி இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொண்டு அப்படியே நடந்து கொள்ளக்கூடிய நாளாகவும், அனுசரித்து போக வேண்டிய இடங்கள் அத்தனையும் அரவணைத்து போகக்கூடிய அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 4 பேர் போகின்ற அல்லது 40 பேர் கூடுகின்ற ஒரு இடத்துல தனித்து தெரியக்கூடிய அமைப்புகள் இப்போது சிம்மராசிக்காரர்கள் எல்லாருக்குமே உண்டு. சிம்மராசிக்காரர்களை ஒரு நிலையில் ஏற்றுக்கொண்டால் அவர்கள் நல்ல விதமாக நம்மை பாதுகாப்பார்கள் என்கின்ற பாதுகாப்பு உணர்வுகள் கூட உங்களுடைய நண்பர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு கணவன் மனைவி உறவு இன்றைக்கு சிறப்பாக இருக்கும். வயதான ஒரு தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்த சிம்மராசிக்காரர்களுக்கு கூட அப்பாவும் அம்மாவும் இன்னும் கொஞ்ச நாள் இருப்பாங்க என்கின்ற ஒரு தன்னம்பிக்கை உணர்வு, ஒரு நம்பிக்கை அமைப்புகள் அத்தனையும் உருவாகக்கூடிய சிறப்பு நாள் சிம்மத்திற்கு இன்று. கன்னிராசிக்காரர்களுக்கு சுபச்சந்திரன் வளர்பிறை சந்திரன் பயணங்களை குறிக்கக்கூடிய 12ஆம் இடத்தில் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய பயண மேன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு சுக அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வட மாநில பயணங்கள், சிலருக்கு பார்த்தீங்கன்னா மேற்கு நோக்கிய நாடுகளை நோக்கிய பயணங்கள் இந்த நாளிலிருந்து ஒரு 3 வார காலத்திற்குள் 4 வார காலத்திற்குள் நிச்சயப்படுகின்ற அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. பயணத்தின் ஆரம்பத்தில் சில பல சந்தேகங்கள் இருந்தாலும் கூட பயணம் மேற்கொண்ட உடனே ஒரு தைரியம் வரக்கூடிய ஒரு தன்மை, தூர அமைப்புகளுக்கு போக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள், அதிலும் குறிப்பாக பாஸ்போர்ட் விசா போன்றவைகளில் அனுமதி கிடைக்காதவர்களுக்கு அதற்கான அனுமதிகள், அதற்கான விண்ணப்பங்கள் ஏற்றுப்படக்கூடிய ஒரு நிலைமை. ஆஃபீஸில் என்னை மட்டும் அனுப்ப மாட்டேன்றாங்க, அல்லது வீட்டில் எனக்கு என்னை அனுப்புறதுக்கு சந்தேகப்படுறாங்க. ஒரு நிலையில் போய் அங்கே சரியாக போய் செட்டில் ஆக முடியுமா, ஒரு இளம் பெண்ணை பருவ பெண்ணை எப்படி தனியாக அனுப்புவது என்பது போன்ற ஒரு குழப்ப அமைப்புகளில் இருக்கக்கூடிய அனுமதி கிடைக்காத கன்னிராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லோருக்குமே, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவர்களுக்கு உங்களுடைய எண்ணம் போலவே உங்களுடைய பெற்றோர்கள் அனுமதி கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஒரு நடுத்தர வயதுக்காரர்களுக்கு இன்றைக்கு சுப செலவுகள் ஏதாவது இருக்கும். வளர்பிறை சந்திரன் இன்றைக்கு 12ஆம் இடத்தில் இருப்பதால் வீட்டிற்கு தேவையான ஒரு பொருட்கள் வாங்குவது, வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது போன்ற நல்லவைகளுக்கான ஒரு அட்வான்ஸ் கொடுப்பது, ஏற்கனவே சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சில பல அமைப்புகளை இன்றைக்கு நல்ல விதமாக செலவு செய்து அதன் மூலமாக முதலீடுகள் வருவது, பணம் பெருகுவது போன்ற நல்லவைகள் உருவாகக்கூடிய அற்புதமான மாற்றமுள்ள நாளாக அமைந்திருக்கிறது கன்னிக்கு இன்று. துளாராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதி இன்றைக்கு லாபத்தில் இருக்கிறார். தொழில் லாபமாக நடக்கக்கூடிய நல்ல நாள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் காசை கண்ணால் பார்த்தோம் அப்படிங்கிற நிலைமை இன்றைக்கு துளாராசிக்காரர்கள் எல்லாருக்குமே உண்டு.
வியாபாரம் நல்லா தாங்க நடக்குது, ஆனால் கல்லாப்பட்டியில் காசை காணோம், எங்கே போகுதுன்னே தெரியல. பாதி இப்படி கடன் வாங்கியிருக்கிறேன், பாதி அப்படி கடன் வாங்கியிருக்கிறேன், வியாபாரம் பண்ண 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 தூக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே விலகி ஓரளவிற்கு பணத்தை சேர்த்து வைத்து அதில் இருக்கின்ற லாபத்தை மட்டும் முதல்ல எடுத்து செலவு பண்ணாமல் வருகின்ற லாபத்தில் எடுத்து செலவு பண்ணக்கூடிய தன்மைகள் இப்போது துளாராசிக்கார வியாபார பெருமக்கள், சுய தொழில் செய்யக்கூடியவர்கள் எல்லாருக்குமே வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். 11ஆம் இடம் வெற்றியை குறிக்கக்கூடிய இடம், உயர்வை குறிக்கக்கூடிய இடம். எந்த உயர்வு, எந்த படிக்கட்டில் ஏறி, எந்த ஸ்டெப்பில் ஏறி, எந்த பெரிய ஒரு இடத்தை அடையணுன்ற ஒரு இலட்சிய நோக்கோடு இளைய பருவத்தினர் செயல்படுகிறீங்க இல்லையா? கலெக்டர் ஆகணும், டாக்டர் ஆகணும், வக்கீலாகணும், நீதிபதி ஆகணும், ஒரு உயர்நிலைக்கு வர வேண்டும் என்கின்ற லட்சியத்தை தன்னுடைய மனதிற்குள்ளே கொண்டிருக்கின்ற அத்தனை துலாம் ராசிக்கார இளைய பருவத்தினருக்கும் லட்சியத்தை நோக்கி நடைபோடக்கூடிய அஸ்திவாரமான சில அறிமுக அமைப்புகள் உருவாகக்கூடிய நாளாகவும் இந்த வாரம் முதலே நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆகவே துலாம் ராசிக்காரர்களுடைய வயதிற்கேற்றாற் போல நல்ல பலன்களும், பெண்கள் அனைவருக்குமே இன்றைக்கு மூத்தவர்களால் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, அண்ணன்கள் அக்காக்களால் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு மாதிரியான நல்ல அனுபவங்கள் அவர்கள் அனுமதி கொடுக்கக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்கிறது இன்று. விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஜீவன அமைப்புகள் இன்றைக்கு வலுவாக இருக்கின்றன. எந்த துறையில் இருக்கிறீங்களோ அந்த துறையில மேன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். காய்கறி விற்பவராக இருந்தாலும் சரி, காய்கறியை விளைவிப்பவராக இருந்தாலும் சரி, எல்லா துறை அமைப்புகளிலும் எல்லா தொழில் அமைப்புகளிலும் இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே நீங்கள் செய்யக்கூடிய தொழில் நன்றாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. செய்யும் தொழிலே தெய்வம் என்பதை விருச்சிகராசிக்காரர்கள் மனப்பூர்வமாக செயல்படுத்தி காட்டக்கூடியவர்கள். எதை செஞ்சாலும் பிடித்தமில்லாததை செயல்படுத்தவே மாட்டீங்க. உங்களை வற்புறுத்தி ஒன்றை செய்ய வைக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. எப்பேற்பட்ட ஆண்டவனே வந்து இறங்கி வந்து இதை நீ செய்துதான் ஆக வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அப்படியே மறுதளிக்கக்கூடியவர்கள் நீங்கள். செய்வதை மனப்பூர்வமாக ஒரு நல்ல விதத்தில் ஆக்கப்பூர்வமான சிந்தனையோடு செய்யக்கூடிய அத்தனை விருச்சிகராசிக்காரர்களுக்கும் செய் தொழில் விருத்தி நேர்த்தி ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இந்த தொழில் எப்படி பண்ணலாமா, இந்த வியாபாரத்தை எப்படி பண்ணலாமா, இந்த விவசாயத்தை எப்படி பண்ணலாமா, அல்லது இப்போது செய்து கொண்டிருப்பது இப்படியே போய்கொண்டிருக்கிறது, இதை அப்படியே டெவலப் பண்ணி எப்படி செய்யலாம் என்பது போன்ற இளையவர்களுக்கே உரிய ஒரு துடிதுடிப்போது இன்றைக்கு நடுத்தர வயது முதியவர்கள் செய்யக்கூடிய செயல்படக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அத்தனை விருச்சிகராசிக்காரர்களுக்கும் அமைந்திருக்கிறது. குறிப்பாக மளிகை கடை என்று சொல்லப்படக்கூடிய சிறுதானிய வியாபாரம், மளிகை பொருட்கள், அன்றாடம் செய்யக்கூடிய சில விளைவிக்கக்கூடிய பொருட்களோடு சம்பந்தப்பட்டவர்கள் அனைவருக்குமே சுபமாக லாபங்கள் வரக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத லாபங்கள் அதிர்ஷ்டங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகள் இன்றைக்கு சிறப்புகள் வரும். ஏற்கனவே எந்த இடத்துல நஷ்டம் அடைஞ்சீங்களோ, ஏற்கனவே எந்த இடத்துல ஒரு பொருளை தொலைச்சிங்களோ, எந்த இடத்துல விரயம் பண்ணீங்களோ, எங்கே நஷ்டத்தை அடைந்தீர்களோ, எங்கே ஒரு நிலையில் அழுகின்ற நிலை, கண்ணீர் சிந்துகின்ற நிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு மன அழுத்தங்கள் வந்ததோ அந்த இடத்துல இருந்து அப்படியே ரெக்கவர் ஆகி அந்த இடத்தை பார்த்துட்டு ஃபூ இவ்வளவுதானா, இதை என்னால் சாதிக்க முடியும் என்பது போன்ற தன்னம்பிக்கை உணர்வுகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது.
தனுசு ராசிக்காரர்களில் பெரும்பாலானவர்களுக்கு மன அழுத்தம் விலகக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. 2019 2020 எந்தெந்த அளவுக்கு சோதனைகளை அப்படியே சந்தித்தீர்களோ அந்த சோதனை காலகட்டங்களில் நீங்கள் யாரால் பாதிக்கப்பட்டீர்களோ அந்த பாதிக்கப்பட்டவர்களை இன்றைக்கு ஒரு மாதிரியாக பார்த்து கடந்து செல்ல வேண்டிய நாளாக, அது கடக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இருக்கும். சிலருக்கு இன்றைக்கு குலதெய்வ தரிசனம் அபாரமாக கிட்டும். ஒரு நிலையில குலதெய்வத்தை நினைத்து அப்படியே அந்த நேர்த்தி கடன்கள் நிறைவேற்றுவது, அல்லது குலதெய்வத்தை போய் பார்த்து விட்டு வருவோம், குலதெய்வத்திற்கென்று அந்த ஒரு காசு முடிந்து வைப்பது, அல்லது குலதெய்வத்திற்கென்று ஒரு விதமான தொகையை ஒதுக்கி வைப்பது என்பது போன்ற தெய்வ ஈடுபாடுகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பெரியவர்கள் யாருக்காவது இன்றைக்கு மாலை 6 மணிக்கு பிறகு அந்த தெய்வ திருப்பணி செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நிறைவான நல்ல நாளாக அமைந்திருக்கிறது தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள். கூடுதலாக உங்களுடைய ராசிநாதனாகவும் பாபரான சனி வேற அவரை பார்க்கிறார். ஆகவே எல்லாவற்றிலும் கொஞ்சம் நிதானமும் கவனமும் தேவைப்படுகின்ற நாளாக இந்த நாள் அமையும். கொஞ்சம் பரபர பரபரன்னு இருப்பீங்க. அதாவது இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்றதுல கொஞ்சம் அடுத்தவர்கள் சொன்னாலும் கூட எதையும் ஒத்துக்காத குணமுடையவர்களாக பிடிவாதக்காரர்களாக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் அனைவருக்குமே பொறுமை நிதானம் தேவைப்படக்கூடிய சந்திராஷ்டம நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பயணங்களில் இன்றைக்கு பணம் நகை கொண்டு போபவர்கள் இன்றைக்கு தூக்கம் இல்லாமல் எல்லாத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லா நிலைமைகளையும் பொருளை, விலை உயர்ந்த பொருட்களை பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இரண்டாவதாக, வாழ்க்கையை பாதிக்கின்ற ஒரு முடிவு இன்றைக்கு எடுக்கவே வேண்டாம். அவர்கிட்ட போய் ஃபோன் பண்ணி இவரை திட்டலாமா அவரை திட்டலாமா, இவன் இப்படி செஞ்சுட்டான் அவன் இப்படி செஞ்சுட்டான், அன்றைக்கி விட்டேனே பார் என்கின்ற வகையில் ஒருவரை திட்டுவதற்கோ அல்லது ஒருவரிடம் ஒரு உணர்ச்சிகரமாக பேசுவதற்கோ இந்த நாளுக்கு தடை இருக்கிறது. ஆகவே எல்லாவற்றிலும் நாக்கு வாக்கு என்று சொல்லப்படக்கூடிய பேச்சை கட்டுப்படுத்த வேண்டிய, யாருடைய மனதையும் புண்படுத்தி விடாமல் இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமையும். ஒரு முடிவுகள் எதையும் இன்றைக்கே எடுக்க வேண்டாம், நாளைக்கே எடுக்க வேண்டாம். சமூக ஊடகங்களில் கூட இன்றைக்கு அதீதமான ஒரு அறிவிப்பு இல்லாதவர், முன்னறிமுகம் இல்லாதவர்கிட்ட இன்னைக்கு அதிகமாக ஒரு சாட் பண்ணுறதை கொஞ்சம் அப்படியே வந்து ஒரு தடுமாற்றத்தோடு இருக்கக்கூடிய சில நிலைமைகள் உண்டு என்பதால் எதிலும் கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் கவனமும் தேவைப்படுகின்ற சந்திராஷ்டம நாளாக அமைந்திருக்கிறது மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணையால் நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அபாரமான ஒற்றுமை கணவன் மனைவி இருவருக்கும் இருக்கக்கூடிய சிறப்பான நாள் இன்னைக்கு. என்னுடைய கணவர் என்னுடைய மனைவி என்கின்ற ஒரு பெருமித உணர்வு கண்டிப்பாக இருக்கும். என்ன இருந்தாலும் மனைவியை விட்டு கொடுக்கக்கூடாது என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் மனைவி என்பவள் ஒரு நிலையில் நம்முடைய கௌரவம் கண்ணியத்தை கட்டி காப்பவள் என்கின்ற ஒரு உண்மை புலப்படுகின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமையும். மனைவி சொல்லே மந்திரம் என்கின்ற அமைப்பை கூட இன்றைக்கு கும்பராசிக்காரர்கள் அப்படியே ஏற்றுக்குவீங்க. எல்லா நிலைகளுக்கும் என்னுடைய உயர்வுக்கு இவள்தான் காரணம், இந்த பெண்ணின் கழுத்தில் என்றைக்கு நான் தாலி கட்டினேனோ அன்றிலிருந்து ஒரு பொறுப்புள்ளவனா மாறி இருக்கிறேன், அன்னையிலிருந்து தான் காசு பணம் என் பாக்கெட்டில் தங்குது, என்னை வழிநடத்திய என்னை வழி திருத்திய ஒரு மாதரசி இவள் என்கின்ற அமைப்பை இன்றைக்கு வாய்விட்டு கும்பராசிக்கார ஆண்கள் வெளிப்படையாக சொல்லக்கூடிய மனைவியின் மகத்துவம் புரியக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது.
சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கின்ற கூட்டு தொழிலில் இருக்கின்ற கசப்புகள், நீ ஏமாத்துற நான் ஏமாத்துறேன் அப்படின்ற மாதிரி ஒருவரை ஒருவர் சந்தேகப்பட்டிருந்த ஒரு பங்கு தொழில் இன்றைக்கு ஓரளவிற்கு நீயும் நானும் இணைந்தால்தான் இந்த தொழில் நன்றாக இருக்கும் என்பது போன்ற விழிப்புணர்வுகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். இளைய பருவத்தினருக்கு இன்றைக்கு காதல் வரக்கூடிய நாள் அல்லது ஏதேனும் ஒரு நிலையில ஒரு நட்பு அறிமுகம் ஆகக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமையும். ஆகவே ஏழாம் இடத்தின் சுபத்தன்மைகள் அத்தனையும் அப்படியே கிடைக்கக்கூடிய ஒரு இனிய அனுபவங்கள் இருக்கக்கூடிய ஒரு 50-100 கிலோமீட்டருக்குள் உள்ள சிறிய பயணத்தின் மூலமாக நன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு சுப செலவுகள் இருக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. ஐயா என்னங்க ஐயா செலவு இருக்கக்கூடிய நாளை போய் யோக நாள்னு சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ப செலவுகள் என்று சொல்லப்படக்கூடிய திருப்திகரமான செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு இன்றைக்கு கடன் வாங்கக்கூடிய அளவிற்கு ஏதேனும் அமைப்புகள் உருவாகும். ஒரு வீடு வாங்குவதற்கோ, பிள்ளைகளுக்கான கல்விக்காகவோ, அல்லது பிள்ளைகளை தனியாக வைப்பதற்கான, பிள்ளைகளுக்கு ஒரு தொழில் வேலை உருவாக்கி கொடுப்பதற்கான சில பல முன்னேற்றத்திற்கான வளர்ச்சிக்கான சில செலவுகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பொதுவாகவே ஆறாம் இடத்தில் சுபச்சந்திரன் அமர்ந்திருக்கும் போது கடன் நோய் எதிர்ப்புகள் விலகக்கூடிய சில தன்மைகளை செய்வார். அப்ப கடன் இன்றைக்கு ஏதேனும் ஒரு இதில் ஒரு பெரிய தொகையாக இருக்கலாம், லட்சக்கணக்கில் இன்றைக்கு கடன் இருப்பவர்கள் கூட அந்த அரசு அசல்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு நிலையில் அந்த அசல் தொகையில் ஒரு 1000மோ 10,000மோ உங்களுக்கு இன்றைக்கு எவ்வளவு தொகை முடியுமோ உங்களுடைய பிரின்சிபல் அமௌண்ட் என்று சொல்லப்படக்கூடிய அசல் தொகையில் இன்றைக்கு 100ஓ 1000மோ 10,000மோ ஒரு தொகையை இன்றைக்கு செலுத்தினால் இந்த வருடத்திலேயே உங்களை தொல்லைப்படுத்தி கொண்டிருக்கின்ற கடன்கள் முழுவதுமாக முடியக்கூடிய அளவிற்கு வருமானம் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஆகவே சிலருக்கு ஆரோக்கிய குறைவுகள்லாம் அப்படியே விலகக்கூடிய தன்மை, தாய் தந்தையுடைய ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்கள், 60 வயது கடந்தவர்களுக்கு அசுப செலவுகள் நடக்கின்றதே என்பதை போன்றிய யோசனையில் இருந்த அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் விரய செலவுகள் நிற்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். கடந்த 2 நாட்களாக மேஷ லக்னம் ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுடைய குணநலன்கள், அவர்களுக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகங்கள் எவை, அவர்களுடைய சாதக பாதகங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்ட நிலைமையில மிதுன லக்னம் என்று சொல்லப்படக்கூடிய மூன்றாவதான உபய லக்னம். இந்த உபய லக்னம்னாலே இரட்டைத்தன்மை கொண்டதுன்னு சொல்லுவோம். அதாவது பெண்டுலத்தை போல ஆடிக்கொண்டும் நிலைத்தும் ஓடிக்கொண்டும் இருக்கக்கூடிய சில விஷயங்களை இன்றைக்கு இந்த விஷயத்தில் மிதுன அமைப்புகளில் சொல்லுவோம். மிதுன லக்னத்துடைய குறியீடே பார்த்தீங்கன்னா இரட்டை குழந்தைகள், அதாவது இரட்டை மனப்பாங்கு அமைப்புகள் கொண்டவர்கள் இங்கே மிதுன லக்னத்தை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். இந்த லக்னத்துடைய அதிபதி புதன். புதன்னாலே புத்திசாலித்தனமுள்ள ஒரு கிரகம். ஆக மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் எல்லோருமே ஏதேனும் ஒரு துறையில அறிவாளிகளாக இருப்பார்கள். எல்லா துறையையும் தெரிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய அமைப்பு, எல்லா நிலைகளிலையும் கற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பு, எல்லா நிலைகளிலையும் அறிவாளிகளாக இருக்கக்கூடிய அமைப்பு இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு.
புதனுடைய இவருடைய லக்னாதிபதி இல்லையா, அந்த புதனுடைய அறிவை அமைப்பை வைத்து சில பல நிலைகளில் பார்த்தீங்கன்னா மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கல்லூரி படிப்பு எட்ட முடியாத நிலைமைகள் இருந்தாலும் கூட படிக்காவிட்டாலும் மேதைகள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான அமைப்புகள் கொண்டவர்கள் இவர்கள். இவர்களுடைய அறிவுரையை கேட்டுக்கொண்டே இருக்கலாம். இதில் என்ன ஒரு பலவீனம், அறிவுரை இவங்க சொல்லுவாங்களே தவிர அந்த அறிவுரையின்படி அவர்கள் நடந்து கொள்வது என்பது முடியாத ஒன்றாக இருக்கும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா பணம் வருவதற்கான வழிகளை மிதுன லக்னக்காரர்கள் அழகழகாக சொல்வார்கள். ஆனால் அவங்க அதை வச்சு பணம் சம்பாதிப்பாங்களான்னு பார்த்தா முடியாது. ஒரு நிலையில் பங்குச்சந்தை மீடியேட்டர்கள்னு சொல்கிறோம், பங்குச்சந்தை புரோக்கர்கள்னு சொல்கிறோம் இல்லையா, ஷேர் மார்க்கெட் புரோக்கர்ஸ், இந்த மாதிரியான அமைப்புகளில் எங்கிருந்து பணம் வரும், எப்படி பணம் வரும், எந்த இதில் முதலீடு செய்தால் எதில் பணம் வரும் என்பது போன்ற ஐடியாக்களை சொல்லக்கூடிய, அறிவுரைகளை சொல்லக்கூடிய மிகப்பெரிய நபர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்களே சொந்தமாக சிந்தித்து அதில் முதலீடு செய்தால் எங்கேயாவது ஒரு இடத்துல கோட்டை விட்டுருவாங்க. ஆக இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய புத்திசாலித்தனத்தை அடுத்தவர்களுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய அமைப்புகளில் இருப்பாங்க அப்படிங்கிறதாங்க உண்மை. ரொம்ப கனிவானவங்களா இருப்பாங்க. நட்புக்கு உறவுக்கு உயிரை கொடுப்பவர்களாக இருப்பார்கள். மறந்தும் முதுகில் குத்துபவர்களாக இருக்கவே இருக்க மாட்டார்கள். ஆகவே அறிவு, புத்திசாலித்தனம் போன்றவைகளை வைத்து பிழைக்கக்கூடியவர்களாக இந்த மிதுன லக்னத்தில் இருக்கிறவங்க, இவங்களை நம்பலாம், இவங்க சொல்ற அறிவுரையை நம்பலாம் என்பதுதான் உண்மை. இவர்களுக்கு மூன்றே மூன்று கிரகங்கள் சுப கிரகங்களாக அமையும். இவர்களுடைய லக்னாதிபதியான புதனே அறிவு கிரகம், வித்தைக்கு அதிபதி, வித்யாதிபதினு சொல்லுவோம். இந்த புதனும் சுக்கிரனும் சனியும் வலுத்திருக்க பிறந்தவர்கள். இந்த சனி புதன் கேது சுக்கிரன் என்கின்ற அந்த நான்கு அடுக்கு வரிசைகள் வரக்கூடிய அமைப்பில் ஒரு 20 வயசுல சனி தசை ஆரம்பிச்சது, அப்புறம் நடுத்தர வயசுன்னு சொல்லப்படக்கூடிய 40 வயசுல புதன் தசை ஆரம்பிச்சது, அதிலிருந்து அப்படியே படிப்படியாக முன்னேற்றம் ஏற்பட்டது என்பது போன்ற சனி தசை, புதன் தசை, சுக்கிர தசை வரக்கூடியவர்கள் மிகப்பெரிய நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக அடைவார்கள். மாறாக இந்த லக்னத்திற்கு எதிர்த்தன்மைகள் கொண்ட கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய சூரிய சந்திர செவ்வாய் குருதசைகள் வருபவர்களுக்கு அவயோக தசைகள் என்கின்ற நினைப்பில் ஒரு முயற்சிகள் பலிக்காம ஒரு சின்ன சின்ன அளவுலே இருக்கிறது. ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குறது, 20,000 ரூபாய் சம்பளம் வாங்குறது, பெரிய லெவலுக்கு போக முடியாமல் முன்னேற்றத்தை அடைய முடியாமல் வருந்துவது போன்ற அமைப்புகள் தசாபுக்திகளின் அமைப்பில் அடையும். இந்த மிதுன லக்னத்திற்கு வரவே கூடாத ஒரு பீரியடு தசாபுக்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசையாக தான் இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மிதுன லக்னக்காரருக்கு எந்தெந்த காலகட்டங்களில் கஷ்டங்கள் வந்திருக்கிறது என்பதை ஜோதிடத்தை அந்த தசாபுக்தி ரீதிகளில் நீங்கள் பார்த்தீர்களே என்றால் மிதுன லக்னக்காரருக்கு செவ்வாய் தசையிலேயோ செவ்வாய் புக்திகளிலேயோ கடுமையான சாதகமற்ற பலன்கள் கண்டிப்பாக நடந்திருக்கும். ஆகவே இந்த அமைப்பினடி ராகு கேதுக்களை சொல்லலையே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் இந்த சுக்கிரன் சனி புதனுடைய வீடுகளில் இருக்கும் பொழுது அபரிதமான நல்ல விதமான லாபத்தன்மையை கண்டிப்பாக கொடுப்பார்கள். ஆகவே மிதுன லக்னக்காரர்கள் புத்திசாலிகள். அவர்களுடைய புத்திசாலித்தனம் அடுத்தவர்களுக்கும் சேர்ந்தே உபயோகப்படக்கூடிய தன்மை உண்டு. சுயநலம் இல்லாதவர்கள், தன்னலம் கருதாமல் மற்றவர்களுக்காக உழைக்க பாடுபடக்கூடிய அத்தனை அறிவுகள் உள்ள இந்த மிதுன லக்னக்காரர்களுக்கு சுக்கிரனும் புதனும் சனியும் மிகப்பெரிய யோகர்களாக அமைவார்கள்.
நாளை நம்முடைய இந்த லக்ன வரிசையின் அடிப்படையில் கடக லக்னக்காரர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள், அவர்களுக்கு எது யோக தசை என்பதை பார்க்கலாம். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.